யார் முன்னாடி இப்படி நில்லுங்க, வருவார்.
கணேஷ் கணேஷ் கணேஷ்.
நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, வருவார்.
அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா, தமிழக வெற்றி கழகத்தை சேர்றதா ஒரு கொஞ்சம் கீழே கீழே கேமரால
கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு.
ஓகே ஓகே, கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.
கொஞ்சம்
கீழே வைங்க மைக்க.
மொபைல் ஆன் பண்ணி வச்சுதாண்ணா.
தவெகல நீங்க இணையறதா ஒரு தகவல் போயிட்டு இருக்குங்கண்ணா.
பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய முதலே பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து இந்த இயக்கத்திற்காக நான் உழைத்த எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசு உறுப்பினர் கூட இருக்கக்கூடாது என்ற முறையில் உறுப்பினரை நீக்கப்பட்டிருக்கிறார் என்பது நீங்கள் அறிவீர்கள். இந்த மனவேதனை என்பது உங்களை போன்றவருக்கு நன்றாக தெரியும். யாருக்கு மேலே எந்த கருத்தும் இப்போது சொல்வதற்கில்லை.
இப்போ நீங்க பிஜேபியில டெல்லியில எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்க. தமிழக வெற்றி கழகத்தில்
யார் முன்னாடி இப்படி நில்லுங்க, வருவார்.
கணேஷ் கணேஷ் கணேஷ்.
நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, வருவார்.
அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா, தமிழக வெற்றி கழகத்தை சேர்றதா ஒரு கொஞ்சம் கீழே கீழே கேமரால
கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு.
ஓகே ஓகே, கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.
கொஞ்சம்
கீழே வைங்க மைக்க.
மொபைல் ஆன் பண்ணி வச்சுதாண்ணா.
தவெகல நீங்க இணையறதா ஒரு தகவல் போயிட்டு இருக்குங்கண்ணா.
பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய முதலே பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து இந்த இயக்கத்திற்காக நான் உழைத்த எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசு உறுப்பினர் கூட இருக்கக்கூடாது என்ற முறையில் உறுப்பினரை நீக்கப்பட்டிருக்கிறார் என்பது நீங்கள் அறிவீர்கள். இந்த மனவேதனை என்பது உங்களை போன்றவருக்கு நன்றாக தெரியும். யாருக்கு மேலே எந்த கருத்தும் இப்போது சொல்வதற்கில்லை.
இப்போ நீங்க பிஜேபியில டெல்லியில எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்க. தமிழக வெற்றி கழகத்தில்.
கொஞ்சம்
நாளைய தினம் தவெகல நீங்க இணைய போறதா ஒரு தகவல்.